நம்ம ஏப்ரல் ரெண்டாம் தேதி வந்து ஆட்டிசம் அவேர்னஸ் டே. ஸோ ஆட்டிசத்தை பற்றி சும்மா ஒரு கிளிப்பிங் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தோம். அப்போ சில பேர் கேட்டிருந்தாங்க ஆட்டிசத்தோட ஃபீச்சர், அதாவது ஆட்டிசம் ஒரு குழந்தைக்கு இருக்குது அல்லது பெரிய ஆளுக்களுக்கு இருக்குன்னு சொன்னால் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோன்னா அந்த பிள்ளை வந்து ஐ டு ஐ கான்டாக்ட் இருக்காது. இப்போ நம்ம ஒரு அந்த பிள்ளையை பார்த்து பேசுகிறோன்னா அந்த பிள்ளை வந்து நம்ம முகத்தை பார்த்து பேசுகிறதுக்கு, நம்ம கண்ணை பார்த்து பேசுகிறதுக்கு ஒத்துக்காது. மீன்ஸ் அதை ஸ்கிப் பண்ணும். ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ரோட்டில் அந்த பிள்ளை நடந்து போயிட்டுருக்குன்னா அந்த பிள்ளைய ஒரு வண்டி இடிக்க வந்தால் கூட அது தன்னை இடிக்க வரும், இதனால் இது வரும் ஒன்றும் தெரியாது, அது அப்படியே நிற்கும், நம்மளை மாதிரி விலகாது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்டென்ஷன் இருக்காது. இப்போ நம்ம அந்த பிள்ளையை நம்ம கூப்பிட்டோன்னா அவங்க நம்மளை தான் கூப்பிட்றாங்க, அந்த அட்டென்ஷனோ அதில் ஒரு சில ஆக்டிவிட்டீஸ் அவங்க பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா அந்த ஆக்டிவிட்டீஸ் அவங்களுக்கு செய்து முடிக்கணுங்கிற கான்சன்ட்ரேஷனோ அல்லது யாராவது அவங்கள்ட்ட விஷயம் பேசிகிட்டு இருக்காங்கன்னா அவங்கள கான்சன்ட்ரேட் பண்ணுங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்காது. அப்புறம் சில பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா சில சாதனங்களுக்கு மேலே ஒரு பைத்தியம் போல் இருக்கும். அந்த பொருள் அவங்க கூடயே இருக்கணும் எப்போவுமே. அது காலத்தை எழும்புனதுலேருந்து நைட்டு தூங்குறது வரைக்கும் சிலப்போ அந்த பிள்ளைங்க அந்த பொருளை வந்து பாக்கெட்லேயே வச்சுட்டே இருக்கும். அதுவும் அதுவும் அதனுடைய ஒரு ஃபீச்சர். ரெண்டாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹைப்பர். இப்போ நம்ம ஒரு இடத்துல ஒரு பிள்ளையை உட்கார வச்சோம்னா அந்த பிள்ளை அந்த இடத்துல உட்காராது. அதுக்கு எப்போவுமே அங்கே ஓடணும் இங்கே ஓடணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாம் கூடுதலாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்சரி டிஸ்டர்பன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சென்சரி டிஸ்டர்பன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, சில லைட்டு, சில சவுண்டு, சில பேர் தொடுறது, அதுக்கு எல்லாத்துக்குமே அது அப்நார்மலாக ரியாக்ட் பண்ணும். ஸோ அது வந்து சென்ட சென்சரி ப்ராப்ளம் இருக்கிற ஆட்களுக்கு இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈக்குலிபிரியம் டிஸ்டர்பன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஜம்பிங் அந்த மாதிரிப்பட்ட ஆக்டிவிட்டீஸில் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். ஆனால் அந்த அந்த ஈக்குலிபிரியம் மெயின்டைன் பண்ணணுன்னாலும் கண்டிப்பாக நம்ம ஜம்பிங் ஆக்டிவிட்டீஸ் நிறைய கொடுத்தா தான் அதை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். ஜம்பிங், அப்புறம் ஸ்விங்கிங், நம்ம அந்த ஊஞ்சல் ஆடுவோம்ல அந்த மாதிரிப்பட்ட. அப்புறம் பார்த்தா சோசியல் அவேர்னஸ். சோசியல் அவேர்னஸ் ஒன்றும் தெரியாது. சோசியல் இன்ட்ராக்ஷன், அதாவது வெளியே ஒரு ஆள்கிட்ட போனால் எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியாது. யார்கிட்டயா ஒரு ஆள் நம்மக்கிட்ட பேசினா எப்படி பேசணும் அல்லது பேசணுமா வேண்டாமா, இது மாதிரி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. இதில் எல் அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா செல்ஃப் கேர். அவங்க வந்து நீட்டாக இருக்கணும், நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், நமக்கு ட்ரெஸ் ஒழுங்காக போட்டிருக்கோமா இல்லையா அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்காது. ஆனால் இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டிசம் வந்து ரொம்ப சிவியர் ஃபிஃப்த்து கிரேடுன்னு சொல்லுவாங்க. அந்த பிள்ளைங்களை பார்த்திங்கன்னா எப்போவுமே சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கும். அது ட்ரெஸ் வந்து லைட்டாக சுருண்டு போயிட்டுனா நிமித்து வைக்கும். அதனுடைய புக்கு லைட்டாக மடிச்சிடுச்சுன்னா நிமித்து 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 அது நிமிறது வரைக்கும் விடாது. சரிங்களா?
அதை மாதிரி அந்த ஸ்பீச் ஸ்பீச் வந்து நம்ம பேசுகிறதுக்கு சில பேர் திருப்பி பேசும், சில ப்ளேஸை வந்து ரிப்பீட் பண்ணுமே தவிர ரொம்ப நமக்கு என்ன சென்டென்ஸ் மேக் பண்ணி எப்படி பேசணும் என்ன பண்ணணுங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது. எல்லாத்துக்கும் மேலே வந்து ஒரு பெரிய பிரச்சனை அவங்கக்கிட்ட என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு சின்ன இப்போ லைஃப் ரொட்டீன்லேயோ அவங்க வீட்லேயோ அவங்க ரூம்லேயோ ஏற்படக்கூடிய சின்ன சேஞ்சஸை கூட ரொம்ப சிவியரான ஆட்டிசம், அதாவது ஃபோர்த்து கிரேடு ஃபிஃப்த்து கிரேடு உள்ள பிள்ளைங்க டாலரேட் பண்ணாது. அதுக்கு வந்து அழுதுகிட்டே இருக்கும். இப்போ இன்கேஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீட்டில் நம்ம வீட்டில் வந்து ஒரு ரூம் என்ன மாற்றிருக்கோம், அல்லது இன்றைக்கி நம்ம நம்ம வாடகைக்கு தான் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீட்டில் இருந்து அடுத்த வீட்டுக்கு போகிறோம்னா அந்த வீட்டில் போகும்போது அந்த பிள்ளை அதுக்கு அந்த வீட்டுக்கெல்லாம் அது ஒத்து வரணும்னா சிலப்போ ஒரு மாதம் வரைக்கும் ஆகும். சிலப்போ அது ஒத்து கூட மீன்ஸ் பழைய நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்பு கூட ரொம்ப சான்ஸ் குறவு. அந்த மாதிரி சிவியர் ஆர்டிஸ்ட் ஆட்டிசம் உள்ள பிள்ளைங்க க ஃபிஃப்த்து கிரேடு ஃபோர்த்து கிரேடில் உள்ளவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஓகே.